MinKaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் 18. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி. நான் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த போது நிகழ்ந்த சம்பவம் இது. அந்த ஊரில் ஒரு கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் நடக்க வந்தது. நானும் சென்றிருந்தேன். கூட்டத்துக்கு அந்த கட்சியை சேர்ந்த அப்போதைய சிதம்பரம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் கலந்து கொண்டார். தொண்டர்கள் ஏராளமானோர் தரையில் விரிக்கப்பட்ட கம்பளத்தில் அமர்ந்திருந்தனர். அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தார். அவரும் தொண்டர்களுடன் தொண்டராய் தரையில் அமர்ந்தார். தனக்கு பக்கத்தில் அவர் அமர்வதை சகித்து கொள்ள முடியாமல் ஒருவர் விருட்டென்று எழுந்தார். தூரமாய் போய் தள்ளி உட்கார்ந்து கொண்டார். அவர் அப்போது பேசிய வார்த்தைகள், எம்பி ஆயிட்டா அவன் என் கூட சரிசமமா உட்கார்ந்துடலாமா? இந்த பேச்சு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்கி மக்கள் அங்கீகாரத்துடன் ஒரு உயரிய பதவி வகித்தவருக்கே இந்த நிலை என்றால், சாமானிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மனிதர்கள் தங்கள் திறமைகளாலும் தனித்துவங்களாலும் என்னதான் சமூகத்தின் முன்னிலைக்கு சென்றாலும் அவர்களை அங்கீகரிப்பதென்பது குதிரை கொம்புதான் போலும். அந்த கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் அப்படி கூறியவர் கூட அதிகம் கல்வி அறிவில்லாதவர். ஆனால் படித்த சமூகத்திலேயே அத்தகைய ஜாதி வன்மம் தலையெடுத்தாடி கொண்டிருப்பதை கண்டு கொண்டு தான் இருக்கோம். காதல், அதிகாரம் கைப்பற்றல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால ஜாதி வன்மம் பல மனித உயிர்களை பழி வாங்கிக்கிட்டு தான் இருக்கு. அறிவுசார் சமூகம் கூட ஜாதி உணர்வுல ஆழ்ந்து போயிருப்பதையும் கவலையுடன் காண நேரிடுது. சமீபத்தில் முகநூலில் ஒரு நிலை தகவல். ஒரு காலத்தில் தெருவில் செருப்பு போட்டுக்கிட்டு நடக்கக்கூட தகுதி இல்லாதவன் எல்லாம் இப்போ நம்ம வண்டியில் லிஃப்ட் கேட்குறான். என்ன கால கொடுமை இது! கால கொடுமையா அல்லது மனோபாவ கொடுமையா? ஒருவன் தன் திறமையின் மூலம் முன்னேறி வருவதை ஏன் சகித்து கொள்ள முடிவதில்லை? ஒரு குறிப்பிட்ட பிரிவினரின் மீது ஏன் அருவருப்பு, எரிச்சல்? சாதிய தொடர் தலைமுறைக்கென்று நேர்ந்து விட்டது யார்? ஜாதி என்ற பிரிவே முதல்ல எதை வைத்து தோன்றியது? தொழிலை வைத்து தானே? அப்படின்னா ஜாதியை ஒரு தொழில்னு ஒரு வாதத்துக்கு வைத்துக்குவோம். அப்படின்னா ஜாதி என்பது தொழில், ஜாதி சங்கம் என்பது தொழிற்சங்கம் மாதிரி. ஒரே தொழில் செய்பவர்கள் சேர்ந்து அமைக்கும் சங்கம். தொழிற்சாலை ஊழியர்கள் சேர்ந்து சங்கம் வைப்பது போல, ரயில்வே ஊழியர்கள் சங்கம் வைப்பது போல அதுவும் ஒரு சங்கம். அப்படின்னா ஒரு தொழிற்சங்கத்தில் அந்த தொழில் செய்யாதவர்களுக்கு அனுமதி இல்லையே. பொதுப்பணித்துறை ஊழியர்களின் சங்கத்தில் அவர்கள்தான் உறுப்பினர்கள். வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு அந்த சங்கத்தில் உறுப்பினராக தகுதி இல்லை. வருவாய் பிரிவு ஊழியரோட தந்தை முன்பு பொதுப்பணித்துறையில் ஊழியராக இருந்தாலும் அவர் வருவாய் பிரிவு ஊழியர்கள் சங்கத்தில் தான் உறுப்பினராக முடியும். ஜாதியில் மட்டும் இது விதிவிலக்கு. தொடர் தலைமுறைக்கென்று அது நிர்பந்திக்கப்பட்டது வினோதம்தான். ஜாதி என்பது எதில் தொடங்குது? தொழிலை வைத்து. ஒரு தொழிலை செய்யக்கூடியவர் அந்த ஜாதியை சேர்ந்தவர். ஆனால் நீ எந்த தொழில் செய்தாலும் பரவாயில்லை, நீ இந்த ஜாதி தான் என்று கூறுவது எந்த வகையில் நியாயம்? இன்று செருப்பு தைப்பவர்கள் மீது சமூகம் கொடுக்கும் அழுத்தம் சொல்லும் தரமன்று. அதே நேரம் பிராண்டட் செருப்புகள் தயாரித்து நிற்கும் கார்ப்பரேட் முதலாளிகளோட நிலை என்ன? அவர்கள் தொழில் செருப்பு தயாரிப்பது.
அவர்களுக்கு தொழிலதிபர் எனும் மரியாதை. அதே நேரம் செருப்பு தைக்கும் தொழிலில் ஈடுபட்டிருக்கும் தொழிலாளிகளுக்கு கிடைப்பதோ மிக கேவலமான அணுகுமுறை. இன்று பியூட்டி பார்லர்கள் பல சமூகத்தாராலும் நடத்தப்படுது. ஆனாலும் அவர்களுக்கு வழங்கப்படும் மரியாதையே வேறு. மேலும் அவங்க தங்க பழைய ஜாதி அமைப்பிலேயே தொடர்ந்து கொண்டு பியூட்டி பார்லரையே நடத்திக்கலாம். இன்று சென்னையில் பல இடங்களில் வாஷிங் மிஷின் வைத்துக்கொண்டு துணி சலவை கூடங்களும் தொடங்கப்பட்டுள்ளன. ஆனால் அவங்க சார்ந்த சமூகங்கள் வேறு. ஒரு ஜாதியினர் செய்யும் தொழிலை இவர்கள் செய்வதால் இவர்கள் ஜாதி மாறிவிடுவதில்லை. தொழிலை வைத்து தான் ஜாதினா அவர்களும் ஜாதி மாற வேண்டாமா? போர் தொழில் செய்பவர்கள் சத்திரியர்கள் என்றால் இன்று இராணுவத்தில் எவ்வளவோ தலித்துகள் பணியாற்றுகிறார்கள். அவர்களையும் சத்திரியர் பட்டியலில் சேர்க்கலாம் தானே? இன்றைய சமூகம் உலகமயமாகி தன் பழமை கட்டமைப்புகளை நொறுக்கி தனி அடையாளங்களை எல்லாம் இழந்து மாறிவிட்டது. என்றாலும் இரத்தத்தாலோ தோற்றத்தாலோ அடையாளப்படுத்திவிட முடியாத ஒரு அரூப விஷயத்தை தான் நாம அவர்களுக்கு அடையாளமாக தந்திருக்கோம். அவர்கள் விரும்பாவிட்டாலும் அவர்களின் முகங்களில் அந்த முகமூடியை வலிந்து மாட்டி விடுறோம். சென்னையில் பணிபுரிகிற நிறைய பேர் தான் குடியிருக்கும் வீட்டு உரிமையாளரிடம் தங்களோட உண்மையான ஜாதியை கூறுவதில்லை. காரணம், சென்னை போன்ற முன்னேறிய நகரங்களிலும் ஜாதி பார்க்கும் மனோபாவ மனிதர்கள் இன்னும் இருப்பது தான். ஒருத்தன் எந்த பணியில் இருந்தாலும் மிக உயர்ந்த சம்பளம் வாங்குறவனா இருந்தாலும் தன் சுய சாதிக்காரர்களுக்கே வாடகைக்கு விடும் அந்த மனிதர்களை என்ன சொல்ல? ஒரு ஜாதியை உயர்வென்றும் மற்றொன்றை தாழ்வென்றும் கூறுதல் எவ்வகையில் நியாயம்? நான் பள்ளி நாட்களில் கடைசி பெஞ்ச் மாணவன். ஒழுங்காக கூட படிக்க மாட்டேன். ஒரு நாள் ஆசிரியர் என்னை பார்த்து, மாடு மேய்க்கத்தான் நீலாம் லாய்க்கு என்று கிண்டலடித்தார். இப்போது அதனை யோசிக்கும் போது சிரிப்புடன் கூடவே சிந்தனைகளும் அரும்புது. எல்லா தொழிலிலும் ஒரு நுட்பம் உண்டு. அந்த நுட்பத்தின் விற்பனர் தான் அந்த தொழிலில் சிறக்க முடியும். அது செருப்பு தைப்பதாக இருந்தாலும் துணி தைப்பதாக இருந்தாலும். அந்த வகையில் பார்த்தா மாடு மேய்ப்பதுன்றது மட்டும் சாதாரண விஷயமா? அதில் உள்ள சிரமங்கள் அவருக்கு தெரியாது. வயல் நடுவில் இருக்கிற வரப்புகளில் பயிருக்கு சேதாரம் இல்லாமல் மாடு மேய்க்கவும் தனித்திறமை வேண்டும். மேலும் ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விதம். 10 மாடுகளுக்கு மேலே ஒரு சேர மேய்ப்பது என்பது சிரமமான காரியம். விளைச்சல்ல மேய்ந்து விடாமல் பார்ப்பது தொடங்கி திசை தவறி மேய போன இடத்துல காணாமல் போகும் மாட்டை தேடுவது என பல பிரச்சனைகளை கொண்ட தொழில் அது. ஆனால் படித்த ஆசிரியர் அந்த தொழிலையே மிக கேவலமாக எடை போட்டு அதை பற்றி விமர்சனம் செய்தது வருத்தம் தரவே செய்து. மாடு மேய்ப்பது என்றல்ல, இன்று சமூகத்தின் கீழ்மை பார்வை பார்க்கப்படும் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு நுணுக்கமான தொழில்நுட்பம் உண்டு. ஒரு தொழிலை உயர்வாகவோ அல்லது மலிவாகவோ எடை போடும் மனோபாவம் அதன் சம்பாத்தியத்தை வைத்தே வந்திருக்க வேண்டும் அப்படின்னு தோணுது. எல்லா தொழிலும் ஒரு டாஸ்க்கு தான். எல்லா வேலையிலும் ஒரு நேர்த்தி இருக்கும். அதை ஒழுங்காக கையாண்டாதான் அந்த அந்த வேலையில் பிரகாசிக்க முடியும். எந்த வேலையும் சுலபமாக செய்யக்கூடியது இல்லை. ஆனாலும் தொழிலை வைத்து ஒரு சமூகத்தை இழிவாக பார்க்கும் மனோபாவம் வினோதமானது தானே. மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.